Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய வாரம் சீரியலில் இன்றைக்கி எபிசோடில் இதை கவனிச்சிங்களா? எஸ், நம்மளுடைய காவேரி வந்து விஜய் அந்த சாரதாமா கூட பார்க்குக்கு வருவாங்க. அப்போ வந்து விஜய் வந்து இந்த சாரதாமாவை கூட்டிகிட்டு வாக் போகும்போது, என்னம்மா நீ ரவுண்டு முடிச்சா? ஒரு ரவுண்டு முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுல கை வச்சுட்டு இடுப்பில் கை வச்சுட்டு ஆக்சுவலாக நிற்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிகிற மாதிரி அந்த வயிறு வந்து ஷேப் வந்து கொடுத்துருப்பாங்க அவங்க. டிஃப்ரென்ஸ் நல்லா ப்ரெக்னன்சி வந்து இருக்கிற மாதிரி. ஸோ அதை வந்து எல்லோரும் கவனிச்சிங்களா அப்படின்னா இதுதான் இன்றைக்கான வீடியோவுடைய டீட்டெயில்ஸு. ஆக்சுவலாக இந்த வயிறு பெருசானது வந்து நம்ம விஜய் அந்த சாரதாமா பாட்டிமா யாருமே வந்து சொல்லலை, கொஞ்சம் வயிறு பெருசாக இருக்குடி அப்படின்றத மென்ஷன் பண்ணி யாரும் பேசலை. ஆக்சுவலாக அவங்க பார்க்கில் யதார்த்தமாக நம்ம ஷோ பண்ணும்போது தான் ஆடியன்ஸ்க்கு வந்து காமிச்சிருக்காங்க, பெருசாக இருக்கிற மாதிரி ஆடியன்ஸ்க்கு காமிச்சிருக்காங்க. இன்னும் அவங்க யாருமே வந்து விஜயும் காவேரியும் வந்து யாருமே பெருசாக அதை பற்றி பேசிக்கலன்றது தான். நாடகத்தில் சீன்ஸ் ஏன் கொண்டு வரல அப்படின்னு தெரியல. பட் பார்ப்போம், அப்கமிங்கில் மேபி நைட் எதனா எடுத்துகிட்டு வராரா அப்படின்னு சொல்லிட்டு நைட் சீன் மாதிரி வரும் இல்லைங்களா, அப்போ எதனா கொண்டு வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். ஸோ இதான் இதை பற்றி சொல்ல தான் உங்களுக்கு இந்த வீடியோ. அது இதுக்கு முன்னாடி வந்து சீரியல் ப்ரிவியூஸ் வந்து போட்டிருக்கேன், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.